ஸ்ரீ குருபியோ நமஹ. அனைவருக்கும் நமஸ்காரம். கார்த்திகை சுக்ல சஷ்டி சம்பக சஷ்டி என்று பிரதமை தொடங்கி சஷ்டி வரை ஆறு தினங்கள் பைரவ கஷேத்திரங்களில் பைரவருக்கு சிறப்பு பூஜை, அபிஷேக ஆராதனைகள் வெகு சிறப்பாக நடைபெறும். இந்த தினத்தில் பைரவரின் மகிமையை கேட்பதை பல நற்பலன்களை அள்ளித்தரும். மேலும் சகல பேர்களும் தரும் பைரவர் துதி நாம் இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம். பைரவர் சிவமூர்த்தங்களுள் ஒருவர். க்ஷேத்திரங்களை காப்பதால் க்ஷேத்திர பாலகர் என்றும் அழைக்கப்படுகிறார். இந்த பைரவருக்கு காரைக்குடி திருப்பத்தூர் அருகில் மூன்று க்ஷேத்திரங்கள் வைரவன் கோவில், வைரவன்பட்டி, இலுப்பைக்குடி என்று விசேஷமாக உள்ளன. அவற்றுள் திருப்பத்தூரில் உள்ள வைரவன் கோவில் பைரவருக்கு சிரசு ஸ்தானமாகும். வைரவன்பட்டியில் உள்ள வைரவன் கோவில் ஹிருதய ஸ்தானமாகவும், இலுப்பைக்குடியில் உள்ள வைரவர் கோவில் பாதஸ்தானமாகவும் விளங்குகின்றன. இந்த வைரவன்பட்டியில் சம்பா சஷ்டியில் பைரவமூர்த்தி அரக்கனை சம்ஹாரம் செய்ததாகவும் இந்த சம்ஹார சஷ்டி சம்பா சஷ்டி என்றும் அழைக்கப்படுகிறது. இங்கு தேவர்கள் வந்து பைரவரை போற்றி பாடி பைரவரும் அதில் மகிழ்ந்து அந்த பதிகங்களை சொல்பவர்கள் கேட்பவர்கள் சகல பேரும் பெறுவார்கள் என்று தேவர்களிடம் வரம் கொடுத்துள்ளதாக இந்த ஸ்தல புராணம் சொல்கிறது. நாம் இந்த தல பைரவரின் மகிமை அறிந்து அந்த பாடலையும் சொல்லி பலன் பெறலாம். முதல்ல பைரவருக்கு சிரசு ஸ்தானம் திருப்பத்தூர் வைரவன் கோவில்னு பார்த்தோம். இங்கு பைரவர் கிரகதோஷம் போக்கும் யோக பைரவராக ஆதி பைரவராக காட்சி தருகிறார். இங்கு வீற்றிருக்கும் இறைவன் புத்தீசர், அதானும் திருத்தளிநாதர். அம்பாள் சிவகாமி சௌந்தரநாயகியாக அருள்பாலிக்கிறாள். வான்மீகி வால்மீகி மகரிஷி இங்கு புற்றுவடிவில் அமர்ந்து தவம் செய்து வழிபட்டதால் திருப்புத்தூர் என்று வந்ததாகவும் அதுவே மருவி திருப்பத்தூர் என்று அழைக்கப்படுகிறது. இங்குள்ள பைரவர் ஆதி பைரவர் என்றும் இவரிடமிருந்தே அசிதாங்க பைரவர், ஷண்ட பைரவர், ருரு பைரவர் போன்ற அஷ்ட பைரவர்கள் தோன்றியதாகவும் அதிலிருந்தே அறுபத்தி நாலு திருக்கோலங்கள் வந்ததாகவும் சொல்லப்படுகிறது. ஆக நம் நாட்டில் உள்ள எல்லா ஆலயங்களிலும் எழுந்தருளி அருள்பாலிக்கும் எல்லா பைரவ மூர்த்திகளுக்கும் இந்த தலத்தில் எழுந்தருளிருக்கும் யோக பைரவரை மூலமூர்த்தியாக கருதப்படுகிறார். இவருடைய சரித்தம் என்று சொல்லும் போது இவர் வான்வழியாக வந்து கொண்டிருக்கும் போது இந்த தலத்தருகே வரும்போது ஒரு ஈர்ப்பு வந்தது. இங்கு வந்து சுவாமி திருத்தளிநாதர் மற்றும் அம்பாள் சிவகாமியை வழிபட்டு தபஸ் செய்கிறார். அதனாலேயே யோக நிலையில் காட்சி தருகிறார். முருகப்பெருமான் சூரனை சம்ஹாரம் செய்த மாதிரி இந்த பைரவரும் ஒரு அசுரனை சம்ஹாரம் செய்கிறார். அந்த அசுரன் பேர் தமனாசுரன். அந்த அசுரன் எல்லோரையும் கஷ்டப்படுத்தி அதுல சந்தோஷப்படுவான். அவன் இறைவன்ட்ட தான் எங்க போனாலும் அங்க துர்க்கந்தம் வீசணும் அப்படின்றது அவன் வரமா கேட்கிறான். அந்த வரத்தை பகவானும் கொடுக்கிறார். அந்த வரத்தை வைத்துக்கொண்டு அவன் எங்கெல்லாம் செல்கிறானோ அங்குள்ள ஜீவராசிகள் எல்லாத்தையும் இம்சை பண்றான். அப்போ எல்லாரும் பகவான்கிட்ட போய் முறையிடுறா. சுவாமியும் தன்னுடைய குமாரனான பைரவரை போய் என்னன்னு சொல்லி பார்த்துடுவான்னு சொல்லி அனுப்புறார். உடனே பைரவரும் தமனாசுரனை அழிக்கிறதுக்காக வரார். உடனே தமனாசுரனும் பைரவருக்கு தன்னால முடிஞ்ச பலவிதமான இம்சையை கொடுக்கிறான். பைரவரோ தன் கையில உள்ள ஆயுதமான பாசக்கயிறுனால அவனை கட்டி அடக்கி ஒடுக்கி விடுகிறார். அவனால எதுவுமே செய்ய முடியல.
மேல மேல நெருக்க அவனுக்கு கடைசி நிமிஷத்துல ஞானம் பிறக்கிறது. அவன் என்ன பண்றான், பகவானே பைரவரே, நான் தெரியாம தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருங்கோ, நீங்க அருள் புரியணும்னு சொல்லி கடைசி நிமிஷத்துல மன்னிப்பு கேட்கிறான். பைரவரும் அவனுக்கு அருள் புரிகிறார். எப்படி தெரியுமா, அவன் என்ன வரம் கேட்டான்? துர்க்கந்தம் வீசணும்னு தானே கேட்டான். அதற்கு மாற்றாக சுகந்தமான நல்ல நறுமணம் வீசும் மலரான தவணம்ன்ற மலராக மாற்றி அதை தன்னுடைய சிரசில் சூட்டுகிறார். பைரவரை வழிபடுற போது அந்த அசுரனையும் சேர்த்தே நாம் வழிபடுவதாக ஐதீகம் என அவனை தவணமாக்கி தான் தலையில் சூடியுள்ளார் இல்லையா, அதனால பைரவருக்கு தவணம் மிக மிக விசேஷம். அடுத்து வைரவன்பட்டி. இந்த வைரவன்பட்டியில உள்ள வைரவன் கோயில் ஹிருதயஸ்தானம்னு சொல்லி பார்த்தோம். காரைக்குடியிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தொலைவுல இந்த ஸ்தலம் இருக்கு. இந்த ஆலயத்தின் இறைவன் வளரொளிநாதர், அம்பாள் வடிவுடை நாயகி சிவகாமி என்று அழைக்கப்படுகிறார். சித்தர்களுக்கு ஒளி வடிவமாய் காட்சி தந்ததுனால இந்த பெயர் வந்ததாக சொல்லப்படுகிறது. இந்த நாமகரணம். அசுரர்களுக்கு அஞ்சி பூலோகத்துக்கு வந்தார்கள் தேவர்கள். ஒரு வனத்துக்குள்ள போய் புகுந்துக்கிறா. அங்க அவர்களுக்கு ஆனந்தம் கிடைச்சது. பார்த்தா அங்க ஈசனும் அம்பாளும் கோவில் கொண்டிருக்கிறத பார்த்து ரொம்ப மகிழ்ந்து போறா. திருவண்ணாமலையில தீப்பிழம்பாய் காட்சி தந்தான் இல்லையா ஈசன், அவரே இங்கு வளர் ஒளிநாதராக இருப்பதை தேவர்கள் உணர்ந்தார்கள். வளர் ஒளிநாதரே வழி ஒளிநாதர் என்று ஆனார். தேவர்கள் அசுரர்களுக்கு அஞ்சி இந்த வளர் ஒளிநாதர்ட்ட அடைக்கலம் புகுந்தானுங்க பார்த்தோம் இல்லையா, அவர்களை காப்பாற்ற இறைவன் வைரவ கோலம் பூண்டார். இந்த தலத்துல அந்த பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் தலைமையில அரக்கர்களை எல்லாம் சம்ஹாரம் செய்து இறுதியில் வைரவமூர்த்தி அரக்கர் தலைவனையும் அழித்து தேவர்களை காப்பாற்றினார். அப்போ தேவர்கள் மகிழ்ந்து பைரவநாதரை துதித்து போற்றினார்கள். அந்த பாடலை நாம இப்போ பார்க்கலாம். மாரியல் வினை புரிந்து வைகலும் எம்மனோரை சீரிய கொடிய தீய சிதடராம் அவுணர் யாரும் நூறிய முழக்கியேற்ற நோன் பெருங்களத்து ஒருங்கு பாரிய முனிந்தாய் போன்ற பரம காருண்ய போற்றி நாயினும் இழிந்தேமாகி நன்னிய எமக்கிறங்கி தீயினும் ஆலகால திரளினும் வெய்ய தெவ்வை வாயினும் குருதி கக்க வல்விரைந்து அடர்த்து பெற்ற தாயினும் இனிமை மிக்க தயாநிதி எந்தாய் போற்றி நல்துளி மழைமுகிற்கு நாள் நிலம் பிரதியாற்றில் சிற்றறி உடையம் நிற்கு செய்வதோர் கைமாறு உண்டால் குற்றமும் குணமாக்கொண்டு கோதாட்டி அன்பர் காக்கும் கொற்றவ வடுகநாத குருவூ சடைக்குமரா போற்றி. இப்படி தேவர்கள்லாம் துதிக்க பைரவர் பரமன் நெற்றிக்கண்ணிலிருந்து பன்னிரு தோள் ஆறு முகங்களுடன் குமரவேள் உதிப்பான், அவன் சூரனை வதைப்பான். அது வரைக்கும் நீங்க சிரமம் தீர்ப்பதற்காக இளைப்பாருங்கள், இளைப்பாறுகுடி என்னும் இளையாற்றங்குடியில் இளைப்பாருங்கள் சொல்றார். அப்போ தேவர்கள்லாம் பைரவரை பார்த்து சொல்றா, தங்களுடைய திருவுளப்படியே செய்கிறோம், தாங்கள் கையில சூலம் தாங்கி வீற்றிருக்கிறதுனால இந்த தலம் வைரவன் கோவில் என்ற பெயர் பெறட்டும் சொல்லி கேட்கிறார்கள். மேலும் தேவர்கள்லாம் கேட்கிறான், வருங்காலத்துல இந்த உன்னுடைய சன்னதி அடைந்தவர்கள் பல வகை நிதிகள், பூரண ஆயுள், நன் மக்கள், எட்டு வகை பாக்கியங்கள், செல்வங்கள், கல்வி இவை எல்லாமே பெற வேண்டும் சொல்லி கேட்கிறான். பல்நிதி பூரணாயுள் பகைவரின் பிணியின் தீர்தல் நல்நிதி அணைய மக்கள் நாலிரு போகம் கல்வி இன்னெதிர் கொல்லப்பட்ட இன்னமும் முழுதொருங்குன் சந்நிதி அடைந்தார் பெற்று தழைத்தனர் வாழ்தல் வேண்டும் அப்படின்னு சொல்லி தேவர்கள் கேட்க, உடனே பைரவநாதரும் அங்கனமே ஆகுகன்னு சொல்லி அவர்களுக்கு அருள் புரிந்தார். பின் தேவர்கள் பிள்ளையார்பட்டி சென்று கற்பக விநாயகரை பூஜித்து வழிபட்டு பின் அங்கிருந்து விடைபெற்று திரும்பவும் வைரவன் கோயிலுக்கு வந்து தங்கினர். அப்போது தேவர்கள் இத்தல இறைவன் வளரொளிநாதரையும் வடிவுடை அம்மையையும் போற்றி திருவருள் பெற்று பைரவ மூர்த்தியையும் போற்றி துதித்தனர். அந்த பாடல் இதை சொல்வதால் சகல பேறுகளும் கிடைக்கும் என்று பைரவரே வரம் கொடுத்துள்ளார். அந்த பாடல்: வெண்தலை மாலை வாழி விலையிலா பனிப்பூன் வாழி புன்தலை கடுமுள் பாசம் பொறுதுடி கபாலம் வாழி மண்டலை வாரி வைப்பை மணி அரி சிலம்பு வாழி கண்டலை மொழிமார்பன் தோள் கரிய கஞ்சுகமும் வாழி வஞ்சகர் அஞ்சத்தக்க வாழ்நகை வதனம் வாழி வெஞ்சமத்து அசுரர் செற்ற வீர அட்டகாசம் வாழி புஞ்சவல் இருள்வெல் ஓதி பொறியினை அடக்கும் நல்லார் நெஞ்சகம் கவரா நின்ற நிர்வாண கோலம் வாழி வாக்கிய விலாழி வாய்த்து மணியணி மிடற்றது இம்பர் நோக்கிய கட்டு நீல நொறில் வயப்புரவி வாழி தூக்கிய துளிர்மென்தாளு சுருண்டவாள் சுணங்கன் வாழி பாகிய வடுகநாத பைரவ வாழி வாழி பாகிய வடுகநாத பைரவ வாழி வாழி. இப்படி துதித்த தேவர்களை நோக்கி பைரவர் இந்த பாடல்களை கொண்டு துதிப்பவர்கள் எல்லோரும் நினைத்த பேறு எல்லாவற்றையும் பெறுவார்கள்னு வரம் கொடுக்கிறார். அதனால் நம்ம இன்னொரு முறை இந்த பாடலை சொல்லலாம். வெண்தலை மாலை வாழி விலையிலா பனிப்பூன் வாழி புன்தலை கடுமுள் பாசம் பொறுதுடி கபாலம் வாழி மண்டலை வாரி வைப்பை மணி அரிசிலம்பு வாழி கண்டலை மொழிமார்பன் தோள் கரிய கஞ்சுகமும் வாழி வஞ்சகர் அஞ்சத்தக்க வாழ்நகை வதனம் வாழி வெஞ்சமத்து அசுரர் செற்ற வீர அட்டகாசம் வாழி புஞ்சவல் இருள்வெல் ஓதி பொறியினை அடக்கும் நல்லார் நெஞ்சகம் கவரா நின்ற நிர்வாண கோலம் வாழி வாக்கிய விலாழி வாய்த்து மணியணி மிடற்றது இம்பர் நோக்கிய கட்டுநீல நொறில் வயப்புரவி வாழி தூக்கிய துளிர்மென்தாளு சுருண்டவாள் சுணங்கன் வாழி பாக்கிய வடுகநாத பைரவ வாழி வாழி பாகிய வடுகநாத பைரவ வாழி வாழி. மூன்று பாடல்கள், மொத்தம் பன்னிரண்டு வரிகள். இந்த வரிகளை எழுதி வைத்துக் கொண்டு அதை சொல்லி நாம் சகல பேறுகளையும் பெறுவோம். இந்த தளத்தில் உள்ள பைரவரை தரிசிக்க வாழ்வில் வசந்தம் வீசும், வெற்றியும் செல்வமும் நீங்கா புகழும் நித்திய பராக்கிரமும் கிடைக்கும். இங்குள்ள பைரவ தீர்த்தம் கங்கைக்கு நிகரானது. இந்த பைரவ திருக்குளத்தில் நீராடி ஏரழிஞ்சில் மரத்தை வலம் வந்து பைரவரை வழிபட சகல சௌபாகியம் சந்தான பாக்கியம் கிடைக்கும். கிரகதோஷம் நீக்கும் கோவில் இது. தேய்பிறை அஷ்டமி சம்பக சஷ்டியிலும் வடமாலை சாத்தி வணங்குகிறார்கள். வாழ்வில் ஒரு முறையேனும் இத்தலத்தை தரிசிக்க முயற்சிப்போம். அடுத்து மூன்றாவதாக இலுப்பைக்குடி. இது பைரவரின் பாதஸ்தானமாக உள்ளதுன்னு சொல்லி பார்த்தோம். இது காரைக்குடியிலிருந்து ஐந்து கிலோமீட்டர்ல இருக்கு. ஒரு காலத்தில் இந்த இடம் இலுப்பை காடாக இருந்ததுனால இந்த பெயர் வந்ததாகும். இந்த தல இறைவன் ஸ்வயம் பிரகாசர், தான் தோண்டீஸ்வரர், அம்பாள் சௌந்தரநாயகி. கும்பாண்டகன்ற அசுரன் இந்திராதி தேவர்களோட போரிட்டு தேவலோகத்தையே கைப்பற்றினான். அதனால இந்திரன் தன்னுடைய ராஜ்யத்தை இழந்து இந்த இலுப்பை இலுப்பைக்குடி வனத்துக்கு வந்தான். இங்கு சுயம்புநாதராகிய தான் தோன்றி ஈசரை சரணடைந்து வணங்கி வழிபட்டான். பல ஆண்டுகள் மனமுருகி வழிபட பைரவர் வெளிப்பட்டு கும்பாண்டகனை வதம் செய்து இந்திரலோகத்தையும் மீட்டு இந்திரனுக்கு கொடுத்தார். பின் இந்திரனும் இந்திராதி தேவர்களும் வேண்டியதன் பொருட்டு இலுப்பைக்குடியிலேயே தங்கி அருள் பாலித்து வருவதாக இந்த ஸ்தல புராணம் சொல்றது. இங்கு பைரவர் இரண்டு நாய்களுடன் காட்சி தருகிறார். இது சக்தி வாய்ந்த அரியதொரு வடிவம். இதை சில தலங்களில் மட்டுமே காண முடியும். இவரை தேய்பிறை அஷ்டமியிலும் ராகு காலத்திலும் சம்பக சஷ்டியிலும் வழிபட ஏவல், பில்லி, சூனியம் போன்ற துஷ்ட சக்திகள் அண்டாது கஷ்டங்கள் விலகும் அப்படின்னு சொல்லப்படுது. இன்னொரு சிறப்பும் இந்த இலுப்பைக்குடி பைரவர் கொண்டு. இன்னைக்கு நாம ரசவாதம், சித்தர்கள் அப்படின்னு சொல்லி எல்லாம் பாக்குறோம். அப்படிப்பட்ட ரசவாத ஆர்வத்துல கொங்கண சித்தர் ஈடுபட்டிருந்தார். அவருக்கு ரசவாதம் மூலமா தங்கம் தயாரிக்கணும்ன்ற எண்ணம் வந்தது. அப்போ கன்னியாகுமரிக்கு பக்கத்துல மருத்துவாழ் மலையில காகபுஜண்டர் தவம் பண்ணியிருந்தார். அவர்கிட்ட போய் தங்கம் செய்யும் விதைய கற்றுத்தரும்படி கேட்டார். அதற்கு காகபுஜண்டர், உயர்ந்த மாற்று தங்கம்ன்றது இறைவன் அருளக்கூடிய வரம், அதனால நீங்க பூர்வ ஜென்மத்துல தவம் இயற்றிய தலம் வடுகநாதபுரிக்கு பக்கத்துல இருக்கு, அது இலுப்பை காடாக தோன்றும், அங்கு நீங்க தவம் இயற்றினால் உங்களுக்கு இறையருளால் கைகூடும் சொல்லி வழிகாட்டுறார். அது போலவே கொங்கணரும் வடுகநாதபுரின்ற வைரவன் பட்டிக்கு போறார். அங்கு பல ஆண்டுகள் தவம் செஞ்சினவர். அப்போ ஒரு நேரத்துல பைரவர் ஒரு ரிஷி வடிவத்துல அங்க வந்து கொங்கணருக்கு ரசவாதம் கற்றுக் கொடுக்கிறார். நாம பயன்படுத்தக்கூடிய தங்கம் இருபத்தி நாலு கேரட். பைரவர் அருளாசியால் கொங்கணர் ஐநூறு கேரட் தங்கம் ரசவாதத்தின் மூலமாக செய்திருக்காருன்னு சொல்லப்படுறது. கொங்கணருக்கு தங்கத்தின் மீதான ஆசை அதிகரிக்கிறது. கொங்கணர் பைரவருடைய அருளால உயர்ந்த மாற்று தங்கம் தயாரித்த இடமே மாத்தூர் அப்படின்ற பெயர்ல அழைக்கப்படுறது. பைரவ பெருமான் தான் ரிஷி போல வந்திருக்கிறார் அப்படின்றத கொங்கணர் உணரல. அதனால பைரவ பெருமான் அருள் புரியணும்னு நினைக்கிறார். கொங்கணர்ட்ட இலுப்பக்காடு போய் அங்க கொஞ்ச நாள் இளைப்பாறலாம் சொல்றார். இலுப்பைக்காடு அப்படின்ற அந்த வார்த்தையை கேட்டோடனே அவருக்கு காகபுஜண்டர் சொன்னது ஞாபகம் வருது. அந்த பெயரை கேட்ட உடனேயே அவருக்குள்ள மேய்ச்சல் இருக்கிறது. கொங்கணருக்கு அந்த க்ஷணத்திலேயே பைரவ திருமேனியாக காட்சி கொடுத்தார் பகவான். கோட்டி சூரிய பிரகாசத்தோட பைரவர் காட்சி தந்ததும் கொங்கணருக்கு ஆசைகள் முற்றிலும் அற்று போனது. அவர் தொட்டதெல்லாம் தங்கமாச்சு. அஷ்டமா சித்திகள் கைகூடியது. நீண்ட கால வாழ்க்கை, மரணமில்லா பெருவாழ்வும் சித்தியாகியது. அவர் ஜோதிமயமாகி இலுப்பைக்குடியிலே ஜீவசமாதியான. தமிழக கோவில்களிலேயே இலுப்பைக்குடியில் மட்டுமே கொங்கண சித்தர் வில்வ விருட்சமடியில் பூஜை செய்யும் விதமான சிற்பம் இருக்கிறது. இந்த கோவில்ல மட்டுமே கொங்கண சித்தரின் படிமமும் உள்ளதாகவும் சொல்லப்படுது. இங்கு ஒவ்வொரு திருவாதிரை நட்சத்திரம் அல்லது ஒவ்வொரு தேய்பிறை அஷ்டமி வந்து வழிபாடு செய்தால் பைரவரின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். அப்படி வரும்போது பைரவ பெருமானுக்கு செவ்வரளி மாலை, சந்தனாதி தைலம், புனுகு, அத்தர், ஜவ்வாது போன்றவைகளுடன் வந்து அபிஷேகம் செய்ய பைரவ பெருமானின் அருள் பரிபூர்ணமாக கிட்டும். பூர்வ புண்ணியம் இருப்பவர்களுக்கே இங்க வந்து தரிசிக்க. அடுத்து இன்று சுப்பிரமணிய சஷ்டி. இந்த நன்னாளில் நாம் ஸ்ரீ சங்கர சம்ஹிதையில் சிவ ரகசிய காண்டத்தில் உள்ள சக்தி வாய்ந்த ஸ்ரீ சுப்பிரமணிய ஷோடச நாம ஸ்தோத்திரம் சொல்லலாம். யார் ஒருவர் சுப்பிரமணியரின் இந்த பதினாறு நாமங்களை பக்தியுடன் சொல்கிறார்களோ அவர்களது விருப்பங்கள் நிறைவேறும், கஷ்டங்கள் அனைத்தும் விலகிடும், நீண்ட ஆயுள், ஆரோக்கியம், செல்வம், திருமணப்பேறு, புத்திர பாக்கியம் மற்றும் குடும்பத்தில் மகிழ்ச்சியை தரவல்லது அப்படின்னு இந்த ஸ்தோத்திரத்தோட பலஸ்ருதி சொல்றது. ஸ்ரீ சுப்பிரமணிய ஷோடச நாமம். சுப்பிரமணியம் பிரணாம்யகம் சர்வஜம் சர்வகம் சதா அபீப்சிதார்த்த சித்தியர்த்தம் பிரவக்ஷ்யே நாம ஷோடசம். பிரதமோ ஞானசக்த்யாத்மா த்விதீயோ ஸ்கந்த ஏவ ச அக்னிபூஷ்ய திருத்தீயஸ்ய பாகுலேயश्चतुर्थकः गाङ्गेयः पञ्चमो विद्या षष्ठः शरवणोद्भवः सप्तमः कार्तिकेयः स्यात् कुमारस्यादताष्टकः नवमः षण्मुखश्चैव दशमः कुक्कुटध्वजः एकादशः शक्तिधरो गुहो द्वादश एव च त्रयोदशो ब्रह्मचारी षाण्मातुरचतुर्दशः क्रौञ्चभित्पञ्चदशकः षोडशः शिखिवाहनः। एतत् षोडशनामानि जपेत् सम्यक् सदादरं विवाहे दुर्गमे मार्गे दुर्जये च तथैव च कवित्वे च महाशस्त्रे विज्ञानार्तिफलं लभेत्। कन्यार्थी लभते कन्या जयार्थी लभते जयं पुत्रार्थी पुत्रलाभश्च धनार्थी लभते धनम् आयुरारोग्यवश्यश्च धनधान्यसुखावहम्। इति श्रीशङ्करसंहितायां शिवरहस्यखण्डे श्रीसुब्रह्मण्यषोडशनामस्तोत्रं सम्पूर्णम्।